ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான வேறு லெவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மாரத்தானில் யார் எப் எப்படி ஓடி முன்னாடி ஜெயிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில்
நான் வெயில்ரா. ஆமா ஆமா, சுரீல்னு வெயில்.
என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
நாம் பார்க்க போகிறோம்.
ஏசி இருந்தா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மாரத்தான் வந்து ஓடணும்னு சொல்லுவாங்க, எங்க என்னடா நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஓடி களைச்சிட்டாங்க. வேற வேற ஒன்றும் இல்லைங்க, பத்து கிலோமீட்டர் போட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓட முடியாமல் எல்லாம் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நடக்கிறது ஒரு சுகந்தானே, பத்து கிலோமீட்டர் நடக்கணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் வந்து வாக்கிங், அதாவது ரன்னிங்லேயே வந்து வாக் பண்ணுற மாதிரி அந்த இதுலேயே வந்து போனாங்க. இந்த பையன் பாருங்க, கை இல்லை, பட் இருந்தாலும் இந்த பையன் வந்து ஓடி பத்து கிலோமீட்டர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாரு. நிற்காம ஓடினாரு அப்படின்னு கூட சொல்லலாம். நிற்காம தான் அப்படியே ரன்னிங்லேயே போய் இது பண்ணாரு. வேற லெவல் தான். இந்த பையனுக்கு வந்து ஒரு சல்யூட்டே போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம க்ரௌடு வந்து இந்த டென் கிலோமீட்டர்ஸ் வந்ததையும் அப்படி வந்ததையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து அலோவ் பண்ணாங்க. ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் நூறாவது மாரத்தான் ஓடுறதா சொல்லி சொன்னாங்க. அவருக்கு ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கும், சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கும். அவர் வந்து இது வந்து நூறாவது மாரத்தான் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப கிரேட்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. அங்கே போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு, அதாவது வழியில் போகும்போது கடலை மிட்டாய், ஜூஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து அமௌண்ட் கிடையாது, ஃப்ரீ தான். பட் ஃப்ரீயாக இருந்தாலுமே வந்து இவ்வளோ இதாக வந்து இது பண்ணியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கைக்கில் ஒரு இடம், உள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே கவுண்டர் வச்சு எல்லாத்துக்குமே இது எக் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எக் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஓடிட்டு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வெஜ் தான் வந்து மார்னிங் வந்து இது பண்ணாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுமே வந்து இது பண்ணியிருந்தாங்க. நம்ம ஆஃப்டர்நூன் வந்து கிளம்பிட்டோம், இருக்கல. வெஜ்ஜில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேசரி, அதுக்கப்புறம் ஊத்தாப்பம், இட்லி, சட்னி, சாம்பார், இதுதான் வந்து சிம்பிளாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மதியம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வின் பண்ணவங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஆஃப்டர்நூன் நடக்கும். சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூஷன் முடிஞ்சதையும் வந்து லஞ்ச் சாப்பிட்டு கிளம்பிடலாம். இங்கே எல்லாத்துக்குமே வந்து எக் எல்லாமே வந்து கொடுத்தாங்க. அதாவது இதாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து எக்கும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வேணாலும் வந்து இட்லி, தோசை இது வந்து வேணுன்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது.
இதை எடுத்து கூட ரெண்டு இரு இரு.
ஒன்று வந்து வெஜ் பப்ஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன் பப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், குடு, குடு. பிரெட்டு பார்த்துருக்கிறீங்க.
பன் பண்ணுலேயே வந்து பப்ஸ் செய்கிறது அப்படின்னு சொல்லி பண்ணுலேயே வந்து பப்ஸு செஞ்சுருந்தாங்க.
பிரெட்டில் என்னது? வெஜ் தான்க்கா இது.
நான் டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு.
எப்படியும் வெஜ் பஜ்ஜி எப்படியோ அது மாதிரி பிரெட் பப்ஸு.
ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் ஸ்டஃப் பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று வந்து வெஜ்ஜில் வந்து வெஜ்ஜு காய்கறிகள் வந்து இது பண்ணியிருந்தாங்க.
ம்.